இந்த சாரி எப்போ கட்டினாலும் மடங்கி மடங்கி போயிடுறது. ச்சே, என்ன பண்ணுறதுனே தெரியல. என்னதான் பண்ணட்டும், வீட்டில் இருக்கவங்கள்ட்ட சொல்லிட்டேன், எல்லாரும் இழுத்து விட்டுட்டாங்க, இருந்தாலும் மடங்கி போய்டுறது. யாராவது இதுக்கு ஒரு சொல்யூஷன் சொல்லுங்களேன். என்னதான் கிராண்ட் சாரி கட்டிட்டு போனாலும் பின்னாடி மடங்கிடுதே. ச்சே, என்னதான் பண்ணுறது எனக்கு தெரியவே இல்லை. இந்த மாதிரி நீங்களும் புலம்புறீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Hello friends, welcome to my channel. நான் லாவண்யா ராம். இன்றைக்கி ஒரு சாரி ஹேக்கோடு தான் வந்திருக்கேன். சாரி கட்டுறப்போ கீழே வந்து மடங்கிடும். நீங்கள் நிறைய பேர் நோட்டீஸ் பண்ணியிருப்பீங்க, நடக்கிறப்போ பின்னாடி அந்த ஃபால்ஸ்லேருந்து முன்னாடி இருக்க பாகம் வந்து அப்படியே ஃபோல்டாக இருக்கும், அப்படியே நடக்கும். இன்றைக்கி அது என்னதுனால அந்த மாதிரி நடக்குதுன்னு சொல்லி நம்ம ரீசன் பார்ப்போம். மேபி நீங்கள் நினச்சிக்கலாம் ஃபால்ஸ்னால அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக ஃபால்ஸ் கிடையாது, இன்னொரு விஷயம் இருக்குது. நம்ம வீடியோவில் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க.
சாரியில் ஃபால் வச்சுருக்கீங்க, அதனால தான் மடங்கலை அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா, ஏன் சாரியில் ஃபால் வைக்கலங்க? ஃபால் வச்சு எப்போவுமே ஒரு புடவையை கட்டுறப்போ அதுக்கு இருக்க அழகும் கெத்தும் தனி ஒரு மரியாதை தாங்க. இனிமே தான் நான் சாரி ஃபால் வைக்கணும். ஏன் புடவை வந்து மடங்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நமக்கு அணியக்கூடிய இன்ஸ்கர்ட் நம்ம சாரியோட லென்த்துக்கே இருக்கணுங்க, சப்பலுக்கு கொஞ்சம் மேலே இருக்கணும். ஒரு உள்பாவாடை கட்டுறப்போ நம்ம கால் நேரடியாக புடவையில் பின்னாடி பக்கம் இடித்து அது மடங்கிருங்க. ஆனால் நம்ம சாரியோட லென்த்துக்கே இந்த உள்பாவாடை கட்டுறப்போ கால் வந்து உள்பாவாடையை தாங்க ஹிட் பண்ணும், சாரியை ஹிட் பண்ணாது. இந்த ரெண்டு மெஷர்மெண்ட்டையும் உங்கள்கிட்ட காமிச்சிருக்கேன் பாருங்கள். சாரி கட்டுறதா இருந்தாலும் சாரியோட மெஷர்மெண்ட்டுக்கே இன்ஸ்கர்ட்டும் நீங்கள் கட்டினீங்கன்னா கண்டிப்பாக அந்த சாரி மடங்காதுங்க. செகண்ட் ஹேக் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃப்ளீட் எடுக்கிற பகுதியில் ஷோல்டர்லேருந்து கீழே விடுற இறக்கத்துக்குள்ளே ஷோல்டரில் ஒன்று, நடுவில் ஒன்று, கீழே ஒன்று, மூணு பின் பண்ணுவோம். அது வெளிப்பக்கம் அழகாக தெரியுங்க அந்த இடத்துல ஒரு பின் பண்ணியிருக்கோன்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம ஒரு இன்விசிபிள் பின் போடலாமா? அந்த ஹேக்கு தான் இன்றைக்கி பண்ணியிருக்கோம். மேலோட ஃப்ளீட்டும் கீழே இருக்க ஃப்ளீட்டையும் ரிமூவ் பண்ணிவிட்டு நடுவில் இருக்க எல்லா ஃப்ளீட்டையும் சேர்த்து மொத்தமாக ஒரு பின் பண்ணிடலாங்க. பின் பண்ணுறப்போ அந்த பின் பண்ணியிருக்கோனே தெரியாது, தூக்கி பாருங்கள், அழகாக இருக்கும். அதே மாதிரி ஏஜ் குரூப்பில் இருக்கவங்களும் இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணலாங்க. சாரீ கட்டினதுக்கப்புறம் கூட இந்த மாதிரி நம்ம பண்ணலாம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் போகிற டைமில் நம்ம இந்த மாதிரி பண்ணிக்கிட்டோம்னா ரொம்ப அழகாக இருக்கும், நீட்டாக இருக்கும். வீடியோ நிறையா பேருக்கு உபயோகமாக இருக்கும் நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ண மறக்காதீங்க. தேர்ட் ஹேக் என்னன்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, நெக்ஸ்ட் ப்ளவுஸ் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம டீப் நெக் ப்ளவுசஸ் போடுவோம். டீப் நெக் ப்ளவுஸ் போடுறப்போ ஷோல்டர்லேருந்து கொஞ்சம் அப்படி இறங்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அந்த மாதிரி இறங்காமல் இருக்கணும்னா ப்ளவுஸில் டெய்லர்ஸ் வந்து நமக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்டிப்பும் ப்ரெஸ் பட்டனும் வச்சு கொடுப்பாங்கங்க. நம்ம இந்த ப்ரெஸ் பட்டனுக்குள்ளே நம்ம இன்னர்ஸை உள்ளே போட்டு நம்ம யூஸ் பண்ணுறப்போ ஷோல்டர் கீழே இறங்காது. டெய்லர்கிட்ட கொடுக்குறதா இருந்தாலும் சரி, நீங்கள் தைக்கிறதா இருந்தாலும் சரி, இந்த அட்டாச்மெண்ட்டை கண்டிப்பாக வச்சுக்கோங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ண மறக்காதீங்க. சின்ன சின்ன டிப்ஸ் தான், அது உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். எல்லாருக்கும் என்னுடைய பிக் thanks சொல்லிக்கிறேன். Thanks for வாட்சிங் அண்ட் ப்ளீஸ் கீப் வாட்சிங். லாவண்யா.